இலக்குகள் அத்தியாயம் இரண்டு பகுதி ஐந்து. உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். எதற்காகவும் அடுத்தவரை குறை கூறாமல், குற்றம் சாட்டாமல், விமர்சனம் செய்யாமல் இருந்தால் உங்கள் மனதை நேர்மறையான நிலையில் வைத்து கொள்ள முடியும். மற்றவரை குறை கூறும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று புகார் கூறும் போதெல்லாம், மற்றவர் செய்த செய்யாத ஒன்றிற்காக அவரை விமர்சிக்கும் போதெல்லாம் எதிர்மறையான கோப உணர்வுகளை உங்களுக்குள் எழுப்பி விடுகிறீர்கள். இதனால் நீங்கள்தான் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் எதிர்மறை உணர்வுகள் அடுத்தவரை பாதிப்பதே இல்லை. வேறு ஒருவர் மேல் கோபம் கொள்வதால் உங்கள் உணர்வுகளை அவர் கட்டுப்படுத்த அனுமதிக்கிறீர்கள். இதன் விளைவாக உங்கள் வாழ்வின் தரத்தையே பாதிக்க விடுகிறீர்கள். ஆன்மாவின் இருப்பிடம் என்ற நூலில் அதன் ஆசிரியர் கேரி சுகாவ் நேர்மறை உணர்வுகள் சக்தி தருவன, எதிர்மறை உணர்வுகள் சக்தியை அழிப்பன என்று கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். சந்தோஷம், புத்துணர்ச்சி, அன்பு, உற்சாகம் போன்ற நேர்மறை உணர்வுகள் உங்களை சக்தி மிகுந்தவராகவும் நம்பிக்கை உள்ளவராகவும் ஆக்குகின்றன. கோபம், காயம், குற்றம் கூறுவது போன்ற எதிர்மறை உணர்வுகள் உங்களை பலவீனப்படுத்தி பழகுவதற்கே விரும்பத்தகாதவராக, எரிச்சலூட்டப்படுபவராக, சாத்தியமற்றவராக மாற்றிவிடும். உங்களுக்கான, உங்கள் சூழலுக்கான, வாழ்வில் நிகழும் எல்லாவற்றுக்குமான முழு பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடிவு செய்த உடனேயே உங்கள் தொழில் மற்றும் வாழ்வின் விவகாரங்களில் நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட முடியும். உங்கள் விதியை நிர்ணயிப்பவராகவும் உங்கள் ஆன்மாவின் தலைவராகவும் நீங்கள் மாறுகிறீர்கள். வணக்கம் தலைவரே. நியூயார்க்கில் சில வருடங்கள் முன்பு நடத்தப்பட்ட ஓர் ஆராய்ச்சியில் ஒவ்வொரு துறையிலும் உயர்தர மூன்று சதவீத தரவரிசையில் இருந்தவர்கள் தங்கள் துறைகளில் இருந்த சராசரிகளிடமிருந்து தங்களை வேறுபடுத்திய ஒரு விசேஷ மனோபாவத்தை கொண்டிருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தார்கள். அது இதுதான். அவர்களுக்கு சம்பளம் தருவது யாராக இருந்தபோதும் தங்கள் வேலைக்காலம் முழுவதுமே தாங்கள் சுய தொழில் புரிவதாகவே தங்களை கருதி கொண்டார்கள். தாங்களே அந்த நிறுவனத்தின் முதலாளிகள் என்பதைப் போலவே தங்கள் நிறுவனத்தின் பொறுப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்களும் இதைச் செய்ய வேண்டும். இந்த கணத்திலிருந்தே உங்கள் சொந்த சேவை நிறுவனத்தின் தலைவராக உங்களை கருதி கொள்ளுங்கள்.
சொந்த தொழில் செய்வதாக நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மற்றும் தொழிலின் ஒவ்வொரு பாகத்திற்கும் முழு கட்டுப்பாடும் உங்கள் கையில் இருப்பதாக கருதுங்கள். நீங்கள் எதை செய்தீர்கள், எதை செய்யவில்லை என்பதை பொறுத்தே நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என்பது அமையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தலையெழுத்தை தீர்மானிப்பவர் நீங்களேதான். நன்றி, வணக்கம்.
This video sponsored by BuyMote Shopping app.